நம்ம இனியா இருந்துட்டு விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி ஒரு குட் நியூஸ வந்து இப்ப என்ன சொல்றாங்க. ஏன்னா அந்த ஒரு நியூஸ்னால இந்த மாயாவ வந்து இப்ப நம்ம விக்ரம் ஈஸியா வந்து இப்ப புடிச்சிட போறாரு. அதாவது இப்போ காலையிலேயே வந்து இப்ப நம்ம இனியா எங்கேயோ போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த மாயாவ பார்க்குறாங்க. மாயாவ பார்க்கறது மட்டும் இல்லாம அடுத்ததா விக்ரமுக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது இனியா அவள வந்து இப்ப என்ன ஃபாலோ பண்ண முடியுமா உன்னால? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, விக்ரம் என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் வந்து இப்ப என்ன இப்போ யார் ஃபோன்லேருந்து பேசிட்டு இருக்கேன்? இந்த ஆட்டோக்காரர் அண்ணா ஃபோன்லேருந்து பேசிட்டு இருக்கேன். என்னோட ஃபோன் எங்க இருக்குன்னு தெரியுமா? அப்படின்ற மாரி சொல்லிட்டு, இந்த மாயாவோட வண்டியில வந்து இப்ப என்ன நான் தூக்கி போட்டிருக்கேன் அப்படின்ற மாரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நம்ம இனியாவோட ஃபோன ட்ராக் பண்ணா போதும், ஈஸியா வந்து இப்ப என்ன எல்லா வேலைகளும் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்துட்டு அடுத்ததா இனியாவோட ஃபோன வந்து இப்ப என்ன ட்ராக் பண்ணி அந்த மாயாவ கண்டுபிடிக்க போறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம இனியாவுக்கு ஒரு அப்ரிஷியேட் வருது பாருங்க. அத பார்த்து அதாவது அத கேட்டோனே நம்ம இனியாவுக்கு ரொம்பவே வந்து இப்ப என்ன சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது ஏற்கனவே அந்த தீனதயாளன புடிச்சு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாயாவ அந்த அவனோட ஃபோன வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கலான்னு சொல்லிட்டு வந்து நெனச்சாங்க. ஆனா, அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. அவளும் வந்து பார்த்தீங்கன்னா, அழகா வந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டா. அதே சமயம் இப்போ இனியா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணி இந்த மாரி தான் மாயாவ பார்த்தேன் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இனியா அவள வந்து ஃபாலோ பண்ணிட்டு போ. ஏன்னா அவ ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேற வழியே கிடையாது. அவள அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில இருக்கேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, விக்ரம் எதுக்காக கவலைப்படுறீங்க? உங்களுக்கு நான் WhatsAppல லொகேஷன் அனுப்பியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம், என்னோட ஃபோன் நம்பர ட்ராக் பண்ணி போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி, நீங்க மாயாவ ரீச் பண்ணிடுவீங்க. அத பத்தி எந்த ஒரு கவலையும் படாதீங்க. எத்தனையோ முறை உங்க கண்லயும், நம்ம கண்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, அவ வந்து விரல விட்டு ஆட்டியிருக்கா. இதுக்கப்புறம் ஆட்ட சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்பே கிடையாது. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட ராஜ்யம் தான். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாயா வந்து அடுத்ததா அவ இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் போவா. ஏன்னா இங்க வந்து அவ பேசி முடிச்சுட்டு போயிட்டா. அவ கொஞ்சம் கேப் கொடுத்ததுலயே நான் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட வேலைய வந்து முடிச்சுட்டேன். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் விட்டிருந்தா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அவள மிஸ் பண்ணியிருப்பேன். ஆனா என் ஃபோன போட்டதுனால இப்போ நமக்கு எல்லாமே சாதகமா தான் அமைய போகுது. நீங்க உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணிட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாயாவ ஃபாலோ பண்ணுங்க. அதாவது என் ஃபோன வந்து ஃபாலோ பண்ணி போங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. சூப்பர் இனியா, நீ வேற லெவல் மாஸ் காட்டிருக்க போ. அது மட்டும் இல்லாம மாயாவ எங்க நீ வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க விட்டுருவியோ, அதாவது அவள விட்டுருவியோன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா உன் ஃபோன உள்ள போட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல மாஸ் காட்டிருக்க. போலீஸ்காரன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும். கரெக்டான நேரத்துல கரெக்டான டிசிஷன் எடுத்து கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன தூக்கி போட்டிருக்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்ட ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் போங்க விக்ரம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெக்க வெக்கமா வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்கப்பட ஆரம்பிச்சுறாங்க. சரி இனியா, நீ வெக்கப்பட்டது போதும். நான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த மாயாவை பிடிக்கிறேன். புடிச்சு கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இன்னும் பாராட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம விக்ரமும் வந்துட்டு நேரா நம்ம இனியாவோட ஃபோன வந்து ட்ராக் பண்ணி போயிட்டுருக்காங்க. இதில என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசரத்தில நம்ம இனியா இருந்துட்டு ஃபோன மட்டும் வந்து சைலன்ட்லயோ இல்ல வேற எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா போடாம விட்டுருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய இஷ்யூ தான். ஏன்னா இனியாவோட ஃபோனுக்கு யாராச்சும் கால் பண்ணாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் ஆயிடுவா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இனியா சைலன்ட்ல போட்டு ஃபோன தூக்கி போட்டிருப்பாங்களா? என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.